தீர்க்க சுமங்கலியா இருக்கணும், கணவர் கட்டின கணவர் நல்லா இருக்கணும், நலமோடு இருக்கணும் அப்படின்னு தான் எல்லா பெண்களுமே நினைக்கிறோம். தீர்க்க சுமங்கலி வரத்தை பெறுவதற்கு என்னென்ன விரதங்கள் இருக்கோ அதெல்லாம் தேடி தேடி அந்த விரதங்களை கடைப்பிடித்து கணவரோட நலமோடு வாழ்றதுக்கு, தீர்க்க சுமங்கலியா வாழ்வதற்கு என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செய்கிறோம் பெண்களாகிய நாம். அப்படி எல்லா விரதங்கள் இருந்தாலும் கூட விரதங்களுக்கு முதன்மையாக போற்றப்படுவது தான் இந்த காரடையான் நோன்பு. யம தர்மராஜாவிடையே போராடி தனது கணவனின் உயிரை மீட்ட சாவித்ரி இந்த விரதத்தை கடைப்பிடித்த நாள் தான் காரடையான் நோன்பு அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். மாசி மாதத்துல கடைசி நாளும் பங்குனி மாதத்துல முதல் நாளும் இணையும் நாளையே காரடையான் நோன்பு அப்படி கொண்டாடப்படுகிறது. அந்த நாளில் நம்ம விரதம் இருந்து காமாட்சி அம்மனை மனசார பரிபூர்வமாக வேண்டிக்கிட்டோன்னா தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை நிச்சயமாக பெற்றுக்கொண்டு கணவரோடு தீர்க்க சுமங்கலியாகவே வாழலாம்.
காலை 7 மணியிலிருந்து 7:20க்குள்ளே இந்த நோன்பு கயிறு நம்ம கட்டிக்கலாம். அதே போல் மாங்கல்ய சரடு மாட்டிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த நேரத்தில் அந்த மாங்கல்ய சரடை மாற்றிக்கொள்வது மிக மிக ஒரு சிறப்பான விஷயம்.
பெரியவங்க கையில் கொடுத்து அதை நம்ம கட்டிக்கணும். காலையிலேயே எழுந்து நீராடி வீட்டில் காமாட்சி அம்மன் படம் இருந்ததுன்னா அந்த படத்தை அழகாக துடைத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு மலர்களாக அலங்காரம் செய்து நறுமணமிக்க மலர்களை அந்த ஃபோட்டோக்கு வைத்து நம்ம அதை அலங்காரம் பண்ணிக்கலாம். காலையிலிருந்து விரதம் இருக்கணும். விரதம் இருப்பது ரொம்பவே சிறப்பு. விரதம் இருக்க முடியலை, உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற சூழ்நிலையில் பால், பழம் இந்த மாதிரி லைட்டான உணவுகளை எடுத்துக்கலாம். பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அம்பாள் படத்துக்கு முன்பாக வெற்றிலை பாக்கு, மஞ்சள் சரடு வைத்து அதை வழிபாடை நம்ம ஆரம்பிக்கணும். காமாட்சியோட பாடல்களை நம்ம பாடி அந்த வழிபட்டோனா காமாட்சியின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அதோட மஞ்சள் சரடு நம்ம அம்பாள் படத்துக்கு முன்பாக வைத்து நம்ம வழிபடுவோம். அப்படி அந்த மஞ்சள் சரடுல 2 மல்லிகைப்பூவோ அல்லது ஏதாவது ஒரு பூவை எடுத்து அந்த சரடுல கட்டிக்கிட்டு அதை அந்த அன்னை காமாட்சி தேவியின் படத்துக்கு முன்பாக வைத்து நம்ம பூஜையை ஆரம்பிக்கலாம். அதோட நெய்வேத்தியம், காமாட்சி அம்மனுக்கு நெய்வேத்தியமாக பார்த்தோன்னா வெண்ணெய் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு பொருள். அந்த வெண்ணெயை நெய்வேத்தியமாக வைக்கணும். அதோட கார அடை இல்லைன்னா இனிப்பு அடை ஏதாவது இரண்டில் ஒன்று, முடிந்தால் இரண்டையுமே செய்து நெய்வேத்தியமாக வைத்து காமாட்சி அம்மனை மனசார வேண்டிக்கிட்டோன்னா நிச்சயமாக தீர்க்க சுமங்கலி பாக்கியம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உறுதி. அந்த மஞ்சள் சரடு நம்ம வச்சு வழிபடுறோம்ல, அதை நம்ம பூஜை செஞ்சு முடிச்சோன்னே கணவர் கையில் கொடுத்து அவர்கிட்ட ஆசிர்வாதம் வாங்கிட்டு அவர் வாயால் தீர்க்க சுமங்கலி பாக்கியமாக இருக்கணும் நீ அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையால் அவர் வாயால் அந்த ஆசிர்வாதத்தை வாங்கிட்டு கணவர் கையால் அதை கட்டிக்கணும். சில பேர் வீட்டில் கணவர் வெளியூர் சென்றிருப்பார், இல்லை வேறு ஏதாவது வேலையாக வெளியில் சென்றிருக்கும் போது கவலையே பட வேண்டாம். அந்த வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் கையில் கொடுத்து அதை கட்டிக்கொள்ளலாம். இதுவே திருமணமாகாத பெண்களாக இருந்தால் வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் ஆசிர்வாதம் வாங்கி கழுத்தில் அந்த கையிலோ கட்டிக்கிட்டு நல்ல வரன் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டா நிச்சயமாக நல்ல வரம் கிடைக்கும். நல்ல வரன் கிடைத்து சந்தோஷமாக வாழலாம். இதே நாளில் தாலி சரடு மாற்றிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக இந்த காரடையான் நோன்பு, அதுவும் காலையில் அந்த
7 மணியிலிருந்து 7:20 மணி வரை
அந்த நோன்பு கயிறு கட்டிக்கணும். தாலி சரடு மாற்றணும்னு நினைக்கிறவங்க அந்த நேரத்தில் அதை மாற்றிக்கலாம். இப்படி நோன்பிற்காக மஞ்சள் சரடு நம்ம கழுத்தில் கட்டியிருப்போமே, அதை எப்போது வேணாலும் அதை கட்டிக்கிட்டே இருக்கலாம். இல்லை அந்த பழக்கம் எங்களுக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க 3 நாட்கள் கழித்து அதை கழற்றி ஏதாவது ஓடும் தண்ணீரில் அதை போட்டு விடலாம். இல்லாட்டி கால்படாத இடத்துல அதை போட்டுடலாம். இப்படி பூஜை செய்யும் பொழுது நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னு ரொம்பவே முக்கியமான ஒரு மந்திரமும் இருக்கு. அந்த மந்திரத்தை சொல்லி காமாட்சி அம்மனின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அந்த மந்திரம் தோரம் ஹிக்னாமி சுபகே சஹாரித்ரம் தராம் யகம் பர்த்துஹு ஆயுஷ்ய சித்ரியர்த்தியம் சுப்ரீதா பவ சர்வதா. திரும்பவும் சொல்றேன். தோரம் ஹிருக்ஞாமி சுபகே சஹாரித்ரம் தராம் யகம் பர்துஹு ஆயுஷ்ய சித்தியரத்யம் சுப்ரீதா பவ சர்வதா. இந்த மந்திரத்தோட பொருள் என்னன்னா, உருகாத வெண்ணையும் ஓர் அடையும் நான் வைத்து உங்களை வழிபடுகிறேன். ஒரு காலம் என்னுடைய கணவர் என்னை விட்டு பிரியாது இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த மந்திரம் மூலமாக காமாட்சி அம்மன்ட்ட கேட்டு அந்த வரத்தை நம்ம பெற்றுக்கொள்வதா ஐதீகம். இந்த மந்திரத்தை காமாட்சி அம்மன் படத்துக்கு முன்பாக இந்த மந்திரத்தை உட்காந்து சொல்லி மஞ்சள் சரடை கணவர் கையால் கட்டிக்கொண்டு தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் சந்தோஷமாகவே வாழலாம்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.